இன்றைய நாளின் விசேட செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவது pepmytrip.lk. உங்கள் விமானச் சீட்டுக்களை இணையம் மூலம் துரித கதியில் பெற்றுக்கொள்ள pepmytrip.lk.
வணக்கம். இது இன்றைய நாளின் விசேட செய்திகளின் தொகுப்பு. மஹிந்தவின் கருத்துக்கள் பொருத்தமற்றவை, மஹிந்த சமரசிங்க தெரிவிப்பு. அமைச்சர் ரவிக்கு எதிராக இரண்டு நம்பிக்கையில்லா பிரேரணைகள், பந்துல குணவர்தன தெரிவிப்பு. ஜனாதிபதி மற்றும் எரிபொருள் தொழிற்சங்கங்களுக்கு இடையில் கலந்துரையாடல். கூட்டு எதிரணியினரின் நாடாளுமன்ற செயற்பாடுகள் குறித்து விசாரணைகள். எடப்பாடி மற்றும் OPS அணிகளுக்கு இடையில் அவசர கலந்துரையாடல். 8000 கோடி ரூபாய் பெறுமதியான ஹெரோயின் கைப்பற்றல். கட்டாரிற்கு விமான பாதைகளை திறந்துவிட்டுள்ளது அரபு நாடுகள். வெனிசுலாவின் எதிர்க்கட்சி தலைவர்கள் கைது. நாட்டை காட்டிக் கொடுத்தவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ என அமைச்சர் மஹிந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்பொழுது ஹம்பாந்தோட்டை துறைமுக ஒப்பந்தம் குறித்து மஹிந்த ராஜபக்ஷ தெரிவிக்கும் கருத்துக்கள் பொருத்தமற்றவை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் அவருக்கு 3/2 அதிகாரங்கள் காணப்பட்ட போதிலும் அவர் 13ஆம் அரசியலமைப்பு சீர்திருத்தத்தை மேற்கொள்ளவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இன்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அமைச்சர் இதனை தெரிவித்தார். அத்துடன் அவரது ஆட்சியின் போது இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் இலங்கை வந்தபோது 13வது அரசியல் சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்த உள்ளதாக மஹிந்த அவரிடம் வாக்குறுதி வழங்கினார் என்றும் அமைச்சர் இதன் போது தெரிவித்தார். இதனை அடுத்து இந்திய வெளிவிவகார அமைச்சர் இது குறித்து லோக்சபாவில் தெரிவித்த போது மஹிந்த தரப்பினர் தாம் அவ்வாறானதொரு வாக்குறுதியினை வழங்கவில்லை என்றும் உள்ளூர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளதாகவும் அமைச்சர் இதன் போது தெரிவித்தார். அன்று அவ்வாறு தெரிவித்த அவர் இன்று நாம் நாட்டை காட்டிக் கொடுத்ததாக குறிப்பிடுவதாகவும் அமைச்சர் மஹிந்த சமரசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிவிவகார அமைச்சர் ரவிக்கு எதிராக கூட்டு எதிரணியினர் இரண்டு நம்பிக்கையில்லா பிரேரணைகளை கொண்டு வர உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். இன்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். ரவி சாதாரண அதிகாரங்களை கொண்ட அமைச்சர் என்றும் அவருக்கு இருக்கும் அனைத்து சலுகைகளும் தமக்கு உண்டும் எனவும் எம்மை முன்னுதாரணமாக கொண்டு அவர் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிற்கு மதிப்பளிக்க வேண்டும் எனவும் பந்துல கோரிக்கை விடுத்துள்ளார். அமைச்சர் ரவி குற்றமற்றவர் என்றால் அதனை விசாரணை ஆணைக்குழுவில் ஒப்புவிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். கூட்டு எதிரணியினர் ரவிக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை நாடாளுமன்றத்தில் முன்வைத்துள்ளதுடன் மேலும் ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவதற்கு தமக்கு பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் இதற்கு ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்கள் பலரும் தமக்கு ஆதரவு தருவதாகவும் இதன் போது பந்துல குணவர்தன தெரிவித்தார். ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன மற்றும் கனியவள எரிபொருள் தொழிற்சங்கங்களுக்கு இடையில் இன்றைய தினம் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் இன்று காலை 11 மணி அளவில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளதாக தொழிற்சங்கத்தின் ஏற்பாட்டாளர் TJ Rajakaruna தெரிவித்துள்ளார். அதற்கமைய இனிமேல் தமது தொழிற்சங்கங்கள் போராட்டங்களை முன்னெடுக்காது என ஜனாதிபதியுடனான சந்திப்பின் பின்னர் தீர்மானித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கலந்துரையாடலை அடுத்து எதிர்வரும் காலங்களில் முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகள் குறித்து தீர்மானிக்கப்படும் எனவும் ஏற்பாட்டாளர்கள் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடலை முன்னெடுக்கும் முன் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கடந்த வாரம் கொலன்னாவை எரிபொருள் களஞ்சிய சாலை வளாகத்தில் குழப்பம் விளைவித்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு 16 பேரினை இன்று பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த 16 பேரும் சம்பவம் நடைபெற்ற அன்று கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் இவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகாமையினால் இவர்களை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. எனினும் இன்றைய தினம் சந்தேக நபர்கள் 16 பேரையும் தலா 1 லட்சம் சரீர பிணையில் விடுவிக்க கொழும்பு சிரேஷ்ட நீதவான் நீதிபதி ரங்க திசாநாயக்க உத்தரவிட்டுள்ளார். கூட்டு எதிரணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்தில் செயற்பட்ட விதம் குறித்து காணொலிகளை சபாநாயகர் கரு ஜெயசூரிய நேற்றைய தினம் ஆராய்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்தர்ப்பத்தில் சபாநாயகருடன் நாடாளுமன்ற பொதுச் செயலாளர் தம்மிக்க தசநாயக்க உள்ளிட்ட அலுவலக சபையின் பிரதிநிதிகளும் இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. மேலும் குறித்த விசாரணைகளானது ஒரு பக்கத்தில் எடுக்கப்பட்ட காணொலிகளை வைத்து மட்டும் முன்னெடுக்கப்பட்டதாகவும் ஏனைய திசைகளிலிருந்து எடுக்கப்பட்ட காணொலிகள் தொடர்பான ஆராய்வுகளும் மேற்கொள்ளப்பட்ட பின்னரே நாடாளுமன்ற ஒழுக்க நெறிகளை மீறி செயற்பட்ட உறுப்பினர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுப்பதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை நாடாளுமன்ற நடவடிக்கைகளின் போது சபாநாயகர் கரு ஜெயசூரியவினால் நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் பியங்கர ஜெயரத்ன சபாநாயகரின் ஆசனத்திலும் பிரசன்ன ரணதுங்க ஜனாதிபதியின் ஆசனத்திலும் கூட்டு எதிரணியினர் இதன்போது தனியாக சபையினை நடத்தியமை தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் OPS அணியினர் தனித்தனியே அவசர கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி எடப்பாடி பழனிசாமி 8 அமைச்சர்களுடன் தலைமை செயலகத்திலும் பன்னீர்செல்வம் தமது ஆதரவாளர்களுடன் அவரின் வீட்டிலும் கலந்துரையாடல்களை முன்னெடுத்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்போது இரண்டு அணிகளின் இணைப்பு தொடர்பில் முக்கிய அறிவித்தல்கள் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிடிவி தினகரன் எதிர்வரும் 5ஆம் தேதி மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கின்ற நிலையில் இரண்டு அணியினரும் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் கடல் பகுதியில் சட்டவிரோதமாக கடத்த முயன்ற சுமார் 8000 கோடி பெறுமதியான 1500 கிலோகிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கடற்பகுதி வழியாக கப்பல் ஒன்றில் போதைப் பொருள் கடத்தப்படுவதாக அந்த நாட்டு கடற்படையினருக்கு கிடைத்த இரகசிய தகவலுக்கு அமைய குறித்த ஹெரோயின் தொகுதி கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போதைப் பொருள் கடத்தல் சம்பவம் தொடர்பில் அந்த நாட்டு போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கட்டாரின் விமானங்கள் அவசர காலங்களில் தங்களின் விமான பாதைகளை பயன்படுத்திக் கொள்ள சவுதி உள்ளிட்ட 4 அரபு நாடுகளும் அனுமதி அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் வெளியுறவு அமைச்சகம் விடுத்துள்ள அறிக்கையில் சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்புடன் இணைந்து qatar விமானங்களுக்கு 9 விமான போக்குவரத்து பாதைகளை திறந்துவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் எங்களது விமானங்கள் அவசர காலங்களில் பயணிக்க எந்த ஒரு புதிய விமான பாதைகளும் திறந்து விடப்படவில்லை என qatar தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வெனிசுலாவின் எதிர்க்கட்சி தலைவர்களான லியோபோல்ட் லோபஸ் மற்றும் அன்டோனியோ லோட்ஸ்மா ஆகியோரை அந்த நாட்டு போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்க்கட்சி தலைவர்கள் இருவரையும் அந்த நாட்டு உளவுத்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் வீட்டுக்காவலில் வைத்திருந்த நிலையில் தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள இருவரையும் அந்த நாட்டு போலீசார் எங்கு அழைத்து சென்றுள்ளார்கள் என்றும் எங்கு சிறை வைக்கப்பட்டிருக்கின்றனர் என்பது தொடர்பில் தகவல்கள் எதுவும் வெளிவிடவில்லை. வெனிசுலாவில் இடம்பெற்ற அரசியல் நிர்ணய சபைக்கான வாக்கெடுப்பை புறக்கணிக்க வேண்டும் என குறித்த இரண்டு தலைவர்களும் அந்த நாட்டு மக்களிடம் வலியுறுத்தியிருந்தனர். இதன்படி நடைபெற்ற தேர்தலுக்கு மக்கள் பலத்த எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாளின் விசேட செய்திகளுக்கு அனுசரணை வழங்கியது pepmytrip.lk.
இது தொடர்பாக மேலதிக தகவல்களை எமது இணையதளத்தில் பார்வையிடலாம். tamil.live360.lk.